எங்கிருந்தோ வந்தவன் நம்மளை சிறுபான்மை நீங்க ஆமா சிறுபான்மை நம்மிடத்திலே எடுத்து வாதத்தை வைப்பார்கள். சிறுபான்மை என்றால் சலுகைகள் கிடைக்கிறது என்று. இது எந்த மாதிரி கொடுமை மனநிலை? நமக்கு வேண்டியது உரிமை, சலுகை அல்ல. நாம் இந்த மண்ணின் குடிகள், இந்த நிலம் நம்முடையது. நமக்கு வேண்டியது இந்த நிலத்தில் நமக்கான உரிமை, சலுகை அல்ல. இலவசம், போனஸ், மானியம், சலுகை பெறுவதற்கு நாம் ஒன்றும் அடிமை கூட்டம் அல்ல, பிச்சைக்காரர்கள் அல்ல. இந்த மண்ணில் பிறந்த மக்கள் பூர்வீக குடிகள். நாடு நம்முடையது. நாடை இழந்து ஏதிலிகளாக உலகெங்கும் பரவி வாழ்கிறோம். எங்கு சென்றாலும் நாம் தமிழர்களாகத்தான் வாழ்றோம். ஈழத் தமிழர்கள் அப்படிதான் சொல்றான், தமிழர்கள் என்றுதான் சொல்றான். மற்ற மாதிரி இங்க வந்தவது இங்க வந்தால் திராவிடராய்க்கிறது, இங்க வந்தால் தமிழரா மாறிக்கிறது. இனம் மாறுற ஈன பழக்கம் இந்த இனத்திற்கு எங்கேயும் இல்லை. காசு கொடுப்பார்கள், வாங்குங்கள். கோயிலில் இருக்கிற காணிக்கை உண்டியலில் போடுங்கள். கர்த்தரிடத்திலே சொல்லுங்கள், ஒப்புக் கொடுங்கள் உங்கள் பாவத்தை. இதுவரை சனியன் இந்த கர்மத்திற்கு ஓட்டு போட்டு விட்டேன், மன்னித்து விடும் கர்த்தரே. வேண்டுவீர்கள் இல்லை, விண்ணுள் இருக்கும் என் தந்தையே ஒரு தடவை மன்னித்து விடு. இந்த சாத்தானின் ஆட்சி முறையை ஒழிக்க ஒரே ஒரு முறை விவசாயி சின்னத்திற்கு போட்டுக் கொள்கிறேன் என்று போடுங்கள். இல்லை என்றால் இந்த மகனையும் விட்டு விடுங்கள். கடைசியாக உட்கார்ந்து அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் 5க்கும் 10க்கும் அல்லாடுங்கள். எப்படிப்பட்ட தமிழ் சமூகத்துல பிறந்துட்டு இப்படி போய் இலவச வேட்டி சேலைக்கு, இலவச பொண்டாட்டிக்கு அலைகிறான். இலவச திருமணம், தலைவன் பிறந்த நாள்ல 69 திருமணம். அப்ப அடுத்த தடவை இன்னொரு திருமணம். அறப்பவன் தாலி வாங்கி விரும்பிய தன்னுடைய இணையாருக்கு கழுத்துல கட்ட வக்கு இல்லாதவன் கடைசி வரை அந்த பொண்ணை வச்சு எப்படி காப்பாத்துவான்? அறப்பவன் தாலி வாங்க முடியல. தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், சாதனை. குடிக்க வச்சு 4 லட்சம் பேர் தாலி அறுத்தோம், அதுவும் சாதனை தான், அதுவும் சாதனை தான். ஊர் ஊரா என்ன பேசிட்டு வரான்? குடும்ப தலைவிக்கு 1000, குடும்ப தலைவிக்கு 1000, இப்ப 1500. இன்னொரு 6 மாசத்துல நான் அடிக்கிற அடியில 2000, 2500 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காசு எங்க இருந்து வருது தெரியல. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, சாலையை சரியா போட காசு இல்ல, இது அதுக்கு காசு இல்ல, இதுக்கு காசு, சமாதி கட்ட 200-300 கோடி அதுக்கு காசு இருக்கு.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
ஹீரா மலையிலே இறையருள் பெற்று வந்த நபிகள் நாயகம் தன்னுடைய இணையார் கதிஜாமியார் இடத்துல சொல்கிறார்கள். பிறகு அந்த பெரியவர் பேர் நினைவு கூறவில்லை, அவர் இடத்திலே போய் சொல்கிறார்கள் பெற்றேன் என்று. அவர் நீ பத்திரமாக இருக்க வேண்டும், உன்னை பாதுகாக்க வேண்டும், இல்லை என்றால் உன்னை கல்லால் அடிப்பார்கள் என்று சொல்றார். என்னையுமா அடிப்பார்கள் என்று நபிகள் அவர்கிட்ட சிறு குழந்தை போல கேட்கிறாரு. உன்னையும் தான் அடிப்பாங்க. ஏன்னா இந்த நாட்டில் இந்த பூமியில் நல்லதை சொல்ல வந்த எல்லாரையும் இப்படி தாண்டா நடத்துவாங்கிறாப்ல. அப்படிதான் இப்ப நம்மளை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
நாம பேசுறதெல்லாம் அவனுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அதைத்தான் நம்முடைய பேராயர் அவர்கள் சொல்றார், இறைமகன் இயேசு இல்லை இறைதூதர் நபிகள் இன்று இருந்திருந்தால் இந்த அநீதியான ஆட்சி முறைகளை எதிர்த்து நம்மிலும் மேலாக கிளர்ச்சி செய்து வீதியிலே நின்றிருப்பார்கள். தேர்தல் வெற்றி ஆட்சி அதிகாரம்தான் இதற்கு விடுவு என்று அறிந்தால் அதற்கும் தயாராகத்தான் நின்றிருப்பார்கள். சாத்தானின் செயலில் என்ன? கொலை. சாலையில் ஒரு கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு நீங்க உயிரோட வருவீங்கிற உறுதி உங்களுக்கு இருக்கா? இல்லை. கல்லூரிக்கு படிக்க இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்கள் என்ற உறுதி இருக்கா? இல்லை. எது ஒன்று இருக்குது? கணக்கில்லாத வனக்கொள்ளை, கணக்கில்லாத மணல் கொள்ளை. இங்கே சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது? எப்படி கட்டமைக்கப்படுகிறது? இதையெல்லாம் திருடுகிறவன் திருடன், குற்றவாளி, அரசு கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஆனால் அரசே இதை அனுமதித்து திருடுகிறது. அப்படித்தான் அந்த தண்டகாரண்யத்தில் அப்படித்தான் அந்த பச்சை வேட்டை திட்டத்தை கொண்டு வந்தது. அது அதிகாரமற்ற எளிய மக்கள், பழங்குடி மக்கள் போராடினார்கள். அவர்களை பழி சுமத்தி அளித்தது. இன்று வரை அதே தொடர்கதை நீள்கிறது. அவர் மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் என்று பழி சுமத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் ஒரு அரசு செய்யுது. மதுவை அதுவே விற்குது. நாட்டின் பாதுகாப்புக்கு இராணுவத்தில் சென்று எல்லையிலே நின்று எதிரி நாட்டு வீரர்களால் கொல்லப்பட்டு உயிரற்று உடலோடு இங்க வாரான். வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு நிவாரண தொகை, உதவி ஊக்கத்தொகை இந்த அரசுகளால் கொடுக்கப்பட்டிருக்கு? யாராவது நாட்டு பாதுகாப்புக்கு செத்து வந்தவனுக்கு யாராவது ஒண்ணும் கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து செத்தால் 10 லட்சம் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, பிள்ளைகளை எல்லாம் அரசே படிக்க வைக்கும். எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு! எதை நோக்கி போகிறது நாடு? எதை நோக்கி போகிறது? இந்த நாட்டுக்காக சென்று நான் செத்தால் நான் இல்லை என்றாலும் என் வீட்டை இந்த நாடு பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை இருந்தால் தான் நாட்டின் பாதுகாப்புக்கு ராணுவ வீரன் வருவான். என்னரும் தம்பி தங்கையிலே, என் அருமை சொந்தங்களே, புதிய ராணுவ வீரர்களே, இப்போது எவனுமே சேர்வதில்லை. ஏனென்றால் அவனுக்கே பாதுகாப்பு இல்லை. எப்படி இருக்கிறது? அப்ப எந்த செயல் ஊக்கப்படுத்தப்படுகிறது, சமூகம் எதை நோக்கி நகர்கிறது என்று பாருங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புஷ்பா என்கிற படம், அந்த படத்திலே செம்மரக்கட்டை நாம் வெட்ட வந்தோம் என்று 20 பேரை காட்டுக்குள்ளே இதே சந்திரபாபு நாயுடு அரசு சுட்டு போட்டது.
இந்த அதிகாரங்கள் யாரும் கேள்வி கேட்கல. வெட்ட வந்த கூலியை சுட்டி போட்டாய், வெட்டி எத்தனை முதலாளியை கைது பண்ணல ஏண்டான்னு எவனும் கேட்கல. நான் வெட்ட வந்தேன், நான் செம்மரக்கட்டை தான் வெட்ட வந்தேன்னு உனக்கு தெரியுமா? வெட்டிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்சியா? எதுவும் இல்லை, கேட்க நாதி கிடையாது. உயிரை கொள்கிற அளவு குற்றம். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா என்று கேட்க எவனும் இல்லை. ஆனால் அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா செம்மரக்கட்டையை வெட்டி கடத்துவான் அவன் கதாநாயகன். அது சட்டப்படி குற்றம், அதை தடுக்க வேண்டும் என்று போராடுவான் ஒரு காவல்துறை அதிகாரி. அவன் படத்திலே வில்லன். என்ன போட்டு பாருங்க, ரெண்டு பதிப்பு வந்தது, ரெண்டு பட பதிப்பிலுமே அவன் போடாத பழக்கம் இல்லை. கோயிலே போடுவான், அது பண்ணுவான், அப்படி ஒரு தான் நடந்துக்குருவான். அப்ப நீங்க வேணா போட்டு பாருங்க, சமூகம் எப்படி இது எவ்வளவு பல ஆயிரம் கோடியை கொட்டி மக்கள் ரசிக்கிறார்கள். சமூக கட்டமைப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு பாரு. ஒரு குற்றவாளி போற்றப்படுகிறான், ஒரு நியாயவாதி தண்டிக்க முடியாம தோத்து போய் தற்கொலை பண்ணி செத்து போறான். கதையில தான் இந்த சமூகத்தில் மலையை வெட்டி குவாரி என்று நறுக்கி கொண்டு போகிறவன் முதலாளி அங்கீகரிக்கப்படுகிறான். நாடு போற்றக்கூடிய முதலாளி, மண்ணள்ளி விற்கிறவன் முதலாளி, சாராய ஆளை வைத்திருக்கிறவன் நாட்டை ஆளுகிறான். நான் கல்லை இறக்குவது மது என்கிறான். யார்? சாராய ஆலை முதலாளி சொல்கிறான். கல்லு மது என்று சாராய ஆலை முதலாளி சொல்கிறான். இதுதான் அநீதி என் அன்பு மக்களே. இந்த அநீதியை எதிர்ப்பவன் எவனோ அவன்தான் உண்மையான இறைமகன் இயேசுவின் பிள்ளையாக இருக்க முடியும், நபிகள் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசாக இருக்க முடியும். சும்மா அவன் சொல்லிட்டான், அவன் சொல்லிட்டான், சட்டம் சொல்லுவான், சட்டத்துக்கான போடுறாடே போடா, சட்டம் சொல்லுதா, சட்டம் சொல்லுது 810 சாராய கடைகளை திறந்து கொள்ளலாம்னு சட்டம் சொல்லுது. நீதிமன்றம் சொல்லுகிறது 840 கடைகளை திறந்து கொள்ளலாம் என்று. ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? கேரளாவில் மலையை வெட்ட தடை. அங்கு கட்டுமான பணிக்கு, அரசு மற்றும் தனியார் கட்டுமான பணிக்கு மணலும் கற்களும் தேவைப்படுவது. அதனால் கன்னியாகுமரியிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்துச் செல்ல எங்களுக்கு அனுமதி வேண்டும். யாரு? நீதிமன்றத்தில் வழக்கு. கேரளாவில் வெட்ட ஏன் தடை? கேட்கல நீதிபதி. ஏன்னா அவன் அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை உயிரா நேசிக்கிறவன், அதிகாரத்தில் இருக்கான், அவன் மலையை பாதுகாக்க நினைக்கிறான். கன்னியாகுமரி அதே மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர்ச்சி தான். வித்து தின்னுட்டான், மொத்த மலையும் காலி பண்ணிட்டான். நீதிபதி சொல்கிறார், 750 வண்டிகள் 8 சக்கர வாகனத்திலே கொண்டு போகலாம் ஒரு நாளைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். என் மலையை வெட்டி எடுத்துட்டு போக நீதிமன்றம் அனுமதிக்கிறது. இந்த நீதியை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? நாளை நம்மிடத்திலே அதிகாரம். என் அன்பு மக்களே, காடுகளை வெட்டி அழித்து விட்டார்கள், நட்டு வளர்த்து விடலாம்.
நீரை உறிஞ்சி வித்து விட்டார்கள், தடுத்து தேக்கி விடலாம். எண்ணற்ற நீர்த்தேக்கங்கள், தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைந்து விடலாம். 950 மில்லிமீட்டர் மழை பெய்து 4000 TMC நமக்கு இருக்கு. அதை சேமிச்சாலே போது எவன் டைம் போய் ஒரு சொட்டு தண்ணிக்கு கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, செஞ்சிடலாம். பள்ளி கல்லூரி தரம் இல்ல, அரசு பள்ளி கல்லூரி தரம் உயர்த்திடலாம். தனியார் முதலாளிகளோட சண்டை, 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் கொடுக்க முடியாத கல்வியை தனியார் முதலாளி கொடுத்துருவானா? மோதுவோம்டா, மோதிடலாம். 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்தால் கொடுக்க முடியாத உயிர் காக்கும் மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துட முடியுதா? பார்த்துருவோம், கொடுத்துடலாம். சாலையை சரி செய்து விடலாம், சட்டம் ஒழுங்கை சீரமைத்து விடலாம். ஒரு பய போதைப் பொருள் வித்தான், கஞ்சா வித்தான், அது பண்ணான், தொட்டான், பொம்பளை தூக்கிடலாம். ஆனால் எதன் பொருட்டும் எவராலும் சரி செய்ய முடியாத ஒன்று, நம்மால் மலையை மணலை மறுபடி உருவாக்க முடியாது. என் அழுகையால், என் தொழுகையால், என் ஜெபத்தால், என் வழிபாட்டால் எதன் பொருட்டும் அரை அங்குலம் மலையை என்னால் உருவாக்க முடியாது. மலை இல்லாத நிலம் பாலைவனம் என்கிற இயற்கை உயிரியல் உண்மையை அறியாத நாம் அறிவு உள்ள மனிதர்கள் என்று சொல்வது அற்பம், கேவலம். இதில்தான் அந்த மகான் காடுகளை அழிப்பது, மலைகளை அழிப்பது, அவன் சொல்றான் EF சுமாசர், வளங்களை சுரண்டி கொழுப்பதை உனக்கு வளர்ச்சி என்று யார் கற்பித்தது? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமை உனக்கு எவன் கொடுத்ததுங்கிற EF சுமாசர். அவன் கேட்கிறான், சிறியதே அழகுங்கிறான், இருக்கிறத வச்சு நிறைவா வாழ்றான் பைத்தியக்காரப்பன. எதுக்குது? உன்னால உருவாக்க முடியாது, நீ அதுக்கு போய் அதை அழிக்கிற? சொல்லுங்க. அப்ப அந்த இடத்துலதான் அந்த மக்களுக்காக நின்று, மக்களோடு மக்களாக நின்று தன் உயிரை கொடையாக தந்த பெருமகனார் தான் நம்முடைய ஸ்டான் சாமி அவர்கள். இதை ஸ்டான் சாமியோட ஈகத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? உலகெங்கும் ஒடுக்கப்படுகிற மக்களின் போராட்ட குறியீடாக தான் பார்க்கணும். அவர்களின் உரிமைக்கு நிற்கிற போராட்ட குறியீடாக தான் பார்க்கணும். அப்படிதான் பார்க்கணும். நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார் என்பதை எப்படி பொருத்தி பார்க்கணும்? உலகெங்கிலும் அடிமைப்படுத்தப்பட்டு உரிமை இழந்து வீழ்த்தப்பட்டிருக்கிற தேசிய இனங்களின் விடுதலைக்கான உரிமைக்கான போராட்டத்தின் முன்னத்தியராக ஒரு குறியீடாக தான் பார்க்கணும். இப்ப நாங்க எடுத்து வைக்கிற, நாம எடுத்து வைக்கிற தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா முதல்ல நான் அந்த நாட்டை சரி செய்ய நினைக்கிறேன். எப்படி முதல்ல சரி, என் வீட்டை முதல்ல சரி செய்யணும். அப்படிதான் அண்ணல் காந்தி சொல்றார், உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு நீ கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்குங்கிற. அதை தான் நம்மளிருந்து செய்யணும். பிறமொழி கலக்காமல் தமிழ்ல பேசணும்னு நாம பேசி காட்டணும். நீ ஏன் சீமான் பணம் ஏறினா நான் ஏறினா தான் அவன் நிமிருவான். நீ ஏன் ஆடு மாடு மேய்க்க போறனா மேய்ச்சாத்தான் அவன் நிமிருவான்.
அப்ப நாம செய்யணும். தினம் காலையில உடற்பயிற்சி கூடத்துல பண்ணும்போது அண்ணனே பண்ணுது, நம்ம பண்ணணும். அப்பதான் நம்ம முன்மாதிரியா இருக்கணும். அதுதான் இங்க அவசியம். எவனும் செய்யாது போகணும்னு பேசிட்டு போக முடியாது. அப்ப நாம் எப்படி இதை மாற்ற நினைக்கிறோமோ அப்படி முதல்ல நாம மாறணும். அப்ப நான் என் வீட்டிலிருந்து தொடங்குறேன். என் வீடு எது? என் நாடு, என் நிலம். அது எங்கிருந்து தொடங்கணும்? என் மொழியிலிருந்து தொடங்கணும். என் மொழி, என் இனத்தில் இருந்துதான் நான் உலகத்தை நேசிக்கணும். அப்படித்தான் நேசிச்சேன். எப்படி நேசிச்சேன்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நேசித்தேன். அப்படிதான் நேசிச்சேன். புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று இங்கிருந்தான் நேசிச்சேன். இங்கிருந்தா நேசிச்சேன். அவனவன் அவனவன் வாழ்விடத்தில் இருந்துதான் உலகத்தை நேசிக்க முடியும். அதை விட்டுவிட்டு இவன் சொல்றது போல முதல்ல முதல்ல நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். பேசி பாரு, நிறைய பேர்ட்ட பேசுவோம். இவங்க திராவிடங்க நமக்கு எப்படி கிடைச்சிருக்காங்க? நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன். டேய், மொழியால் தமிழ்னா இனத்தாலும் தமிழன் தான்டா நானு. அது எப்படி? அங்கதான் நமக்கு கோவம் வருது. ஃபர்ஸ்ட் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனாரு, அப்புறம் அத்தைக்கு மருமகனாயிரு. இங்க வா. அதை புரியாத அடிப்படை அறிவற்ற ஒரு கூட்டமாக நம்மளை மாற்றி வச்சிருக்கான். அப்ப எங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு? எல்லா மொழி வழி தேசிய இனங்களும் மொழி இனம் அங்கிருந்தால் தன்னுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, வழிபாடு இங்கிருந்தா அரசியலை தொடங்கும். அப்படிதான் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் செய்யும் போது ஏற்றுக்கொண்ட அவன், நாம் செய்யும் போது fascism, separatism, Naxalism, terrorism, anti nationalism எல்லாம் கொண்டு வந்துருவான். அப்படிதான் நீங்க பார்க்கணும். இங்க மறைந்த அருள் திருவாளர்கள் எல்லாரையும் நம்ம போற்றோம். ஏனால் அவர்கள் தேவாலயத்துக்கு சென்றோம், ஜெபித்தோம், இறைமகனை வழிபட்டோம், பைபிள்ல இருக்கிற வாசகத்தை எடுத்து போதிச்சோம், வீட்டுக்கு போகணும்னு போகல. அப்படி போகல. கற்க கசடர கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக என்றான் வள்ளுவ பெருமானார். கற்ற வழியில் நின்ற பெருமக்கள். அதனால்தான் இன்றைக்கு எல்லோர் இதயங்களும் நிறைந்து போற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தம்பி கபிலன் கூட எழுதுவான், தம்பி கபிலன் கவிஞர், கற்றவை பற்றவை, தீயவை தீயவை. எப்படி சொல்றான் பாருங்க, கற்றவை பற்றவை. தான் கற்றவற்றை பற்ற வைத்த பெருமக்கள் அந்தோணிசாமி, செபாஸ்டியான் பிரான்சிஸ், நம்முடைய அருள்வளன், நம்முடைய மகான் ஸ்டான்சாமி போன்றவர்கள் எல்லாம் கற்றவற்றை பற்ற வைத்தவர். கல்வியினால் ஆன பயனன் கொள்ளுங்கிறான்ல, வேற கல்வினால என்ன பயன் இருக்குது? படிச்ச அறிவால என்ன பயன் இருக்குது? பிறருக்கு பயன்படலைன்னு அது எதுக்குது? எதுக்கு அது?
இப்ப நாய் கையில கிடைச்ச தெங்கங்காய் போலம்பாங்கறல, தேங்காயை கொண்டு நாய்கிட்ட கொடுத்தா அது என்ன செய்யும்? ஒன்னத்துக்கும் பயன்படாது. அடுத்தவன் எடுக்க வந்தாலும் கடிக்க வரும், அதுவும் உடச்சு சாப்பிடாது. அந்த கதையாயிரும். கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு பயன்படுத்தாத போது. அதனால்தான் பிறர் துன்பம் துடைக்க விரல் நீட்டுகிற கைகளுக்குத்தான் இந்த உலகத்திலே மதிப்பு அதிகம். அந்த விரல்கள் தான் புனிதமாக போற்றப்படுகிற விரல்களாக இருக்கு. அப்படி துன்பப்பட்ட மக்களின் துயரத்தை துடைக்க நீண்ட கைகள் தான் நம்முடைய ஸ்டான்சாமி அவர்களுடைய கைகள். அந்த கைகளை நாம் முத்தமிட்டு இன்று போற்றிக் கொண்டிருக்கிறோம், வணங்கி கொண்டிருக்கிறோம். இது ஒரு தொடக்க நிகழ்வு தான். இங்க ஒரு சிலையை வைத்து நம்ம போற்றுறோம். இந்த பகுதியை உருவாக்கிய அருள் திருவாளருக்கு நாளைக்கு நம்மகிட்ட அதிகாரம் வச்சா ஸ்டான் சாமிக்கு அவர் பிறந்த ஊர்ல சிலையை வைத்து போற்றுவோம். எவன் கேட்க போறேன்? நாய் பேய் நரிக்கெல்லாம் நம்ம ஊர்ல சிலை இருக்கு. எந்த நல்லதையும் செய்யாதவனுக்கே சிலை வச்சு கும்பிடும் போது மானுடன் உய்வதற்கு உயர்வதற்கு உயிரை கொடுத்த மகானுக்கு சிலை வைத்து போற்றினால் வருங்கால தலைமுறை சிலையை மட்டும் போற்றாமல் அவர் சிந்தனையை செயல்பாட்டை போற்றி அதன் வழி நடந்து சிறக்கும் என்பதற்காக அந்த செயலை எல்லாம் நாம் செய்யணும். அப்படி சாத்தானின் செயல்கள் எதுவெதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் இந்த அதிகாரங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை நிறுவதற்கு அவர்களுக்கே நம்முடைய பேராயர் பெருமகன் சொன்னது போல வாக்குக்கு காசை வாங்கி கொண்டு விற்கிறோம். பாபாசாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மதிப்புமிக்க உரிமையை சில ரொட்டி தொண்டுகளுக்காக விற்பதென்பது உலகில் அவமானகரமானது என்கிறார். அவர் காலத்திலே காசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். அதனாலதான் இந்த மதிப்புமிக்க உரிமையை இந்த 5க்கும் 10க்கு விற்கிற கொடுமையை நிறுத்துங்கிறது. அப்படி தொடர்ந்து இந்த அநீதியை இழைக்கிற தீய ஆட்சி முறைக்கு தொடர்ந்து வாக்கு செலுத்தி வலிமை சேர்ப்பது என்பதும் சாத்தானுக்கு நாம் செய்கிற ஊழியமாகத்தான் நிற்கும் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச்சம மக்கள், என்னரும் இறை மக்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்களே எடுத்து பாருங்க, பைபிள் குரானை படிச்சு பாருங்க, சாத்தானின் செயல் எது இருக்கோ அதெல்லாம் இந்த அரசு இந்த சாத்தான்கள் செய்தா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சாத்தான் குளத்திலையும் செய்யும், இங்கேயும் செய்யும், எங்கேயும் செய்யும், எல்லா ஊர்லயும் செய்யும். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகம் படைப்பதற்கு பேர்தான் புரட்சி என்று மாவீரன் பகத்சிங் நமக்கு கற்பிக்கிறார். அப்படி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகமாக இது மாறி நிற்கிறது. இதை தகர்க்க வேண்டும். தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தோன்றுகிற அரிதினும் அரிதான மனித புனிதர்கள் கொல்லப்படுவார்கள். அப்படி கொல்லப்பட்ட மனித புனிதர் தான் சிறைக்குள்ளே வைத்து கொன்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர் மீது சுமத்தப்பட்ட எந்த குற்றச்சாட்டையாவது இந்த அதிகாரம் நிரூபித்திருக்கிறதா? இல்லை. அநியாயமாக ஒரு நல்லவரை கொன்றிருக்கிறது என்று யாராவது நாட்டு மக்கள் துடித்திருக்கிறார்கள்? இல்லை. நம் சபையோர்களாவது வெகுண்டு எழுந்தார்களா? இல்லை. இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், நமக்கென்று பேச குரல் எழுப்ப, நமக்கென்று ஆதரவு கை நீட்ட யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசிய இனத்தின் மக்கள் என்று எம் உயிர் தலைவன் பிரபாகரன் சொன்னதுதான் இங்கே உண்மை என்று நமக்கு தெரியும். இங்கே பேசிய என் தங்கை கூட கோபப்பட்டார். சிறுபான்மை என்பதை நாம் சகித்துக் கொண்டோம். எனக்கு முன்பு இதற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவன் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள். நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றார். நான் தமிழன், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். ஓர் இறை ஏக இறைவன் அல்லாவை ஏற்று நபி மொழி அதை வழியாக ஏற்று பயணிக்கிறேன். என் மார்க்கம் இஸ்லாம், ஆனால் என் மொழி தமிழ், என் இனம், நான் தமிழன். நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். நான் கிறிஸ்தவன், தமிழனாகவில்லை, தமிழன். நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். இந்த புரிதல் தான் என்னரும் இறை சொந்தங்களுக்கு இருக்கணும். ஏன்னா சமயங்கள் மாறிக்கொள்ளக்கூடியது, ஆனால் மொழியும் இனமும் மாறிக்கொள்ளவே முடியாதது. இது உலகெங்கிலும் இருக்கிற வரலாறு. நமக்கு மட்டும் புது விதி ஒன்றும் இல்லை. எங்கிருந்தோ வந்தவன் நம்மளை சிறுபான்மை நீங்க ஆமா சிறுபான்மை, நம்மிடத்திலே எடுத்து வாதத்தை வைப்பார்கள். சிறுபான்மை என்றால் சலுகைகள் கிடைக்கிறது என்று. இது எந்த மாதிரி கொடுமை மனநிலை? நமக்கு வேண்டியது உரிமை, சலுகை அல்ல. நாம் இந்த மண்ணின் குடிகள், இந்த நிலம் நம்முடையது. நமக்கு வேண்டியது இந்த நிலத்தில் நமக்கான உரிமை, சலுகை அல்ல. இலவசம், போனஸ், மானியம், சலுகை பெறுவதற்கு நாம் ஒன்றும் அடிமை கூட்டம் அல்ல, பிச்சைக்காரர்கள் அல்ல. இந்த மண்ணில் பிறந்த மக்கள் பூர்வீக குடிகள், நாடு நம்முடையது. சார்ந்திருக்கிற மதத்தின் எண்ணிக்கை வேணால் குறையா இருக்கலாம், ஆனால் மொழி இனத்தின் எண்ணிக்கையில் நாம் எவ்வளவு இனம், உலகெங்கும் 13 கோடி மக்கள் தொகை கொண்ட பெருத்த மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம். யாரு மதத்தை வச்சு மானுடனை கணக்கிடுகிறா? பிரான்சுக்கு போனீங்கன்னா ஐ ஆம் கிறிஸ்டின் அப்படின்னு கை கொடுக்குறானா? பிரிட்டனுக்கு போனா ஐ ஆம் கிறிஸ்டின் என்று கை கொடுக்குறானா? ஐ ஆம் பிரிட்டன் என்றாவது கை கொடுக்குறானா? ஐ ஆம் பிரான்ஸ் என்று கை கொடுக்குறானா?
ஐ ஆம் பிரெஞ்சு அப்படின்னு தான் கை கொடுப்பான். வேணா போ, வேணா போய் பாரு, பிரிட்டனுக்கு போ, ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் பேசுவான். அதேதான் நமக்கும். நாம் இஸ்லாமியன், நான் கிறிஸ்தவன், நான் இந்து அல்ல, நான் தமிழன் அப்படிதான் நம்ம அடையாளம். அதான் நம்ம அடையாளம். நாடை இழந்து ஏதிலிகளாக உலகெங்கும் பரவி வாழ்கிறோம். எங்கு சென்றாலும் நாம் தமிழர்களாகத்தான் வாழ்றோம். ஈழத் தமிழர்கள் அப்படிதான் சொல்றான், தமிழர்கள் என்றுதான் சொல்றான். மற்ற மாதிரி இங்க வந்தவது இங்க வந்தால் திராவிடராய்க்கிறது, இங்க வந்தால் தமிழரா மாறிக்கிறது. இனம் மாறுற ஈன பழக்கம் இந்த இனத்திற்கு எங்கேயும் இல்லை. நான் உரிமை இழந்த அடிமையாக வாழும் போதும் சரி, உரிமை பெற்று சுதந்திரமாக வாழும் போதும் சரி, தமிழன் தமிழனாகத்தான் நான் இருந்திருக்கிறேன். இதைத்தான் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலான் என்று புரட்சி பாவலர் முழங்க காரணம் அதுதான். அதனால என் அன்பு மக்கள், தமிழன் பெருமைக்குரியவன். காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்தவனாலேயே பெருமைக்குரியவன். கிறிஸ்தவம் நாம் ஏற்றிருக்கிற சமயம், இஸ்லாம் நாம் ஏற்றிருக்கிற மார்க்கம். ஆனால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாங்கள் தமிழர்கள் தமிழர்கள் என்ற தேசிய இன உணர்வு பெற்று எழும்போதுதான் இந்த நிலத்தில் தமிழர் பேரினம் ஆன்மா விழிப்புறும், அரசியல் வலிமை பெறும், அதிகாரம் கைக்கு வரும். இதை விட்டால் வேறு வழி கிடையாது. அரும்பெரும் அருள் பணியாளர், மக்கள் தொண்டர் ஸ்டான் சாமி அவர்களுடைய தூய நினைவை போற்றுகிற இந்நாளில் என்னரும் இறை சொந்தங்கள் ஒரு உறுதியை ஏற்க வேண்டும். தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறை மலர நாங்கள் பாடுபடுவோம். கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகம் மலருவதற்கு பாடுபடுவோம். பாடு ஒன்றும் நீங்கள் விட வேண்டாம். ஒரே ஒரு ஓட்டை போடுங்கள், அவ்வளவுதான். காசு கொடுப்பார்கள், வாங்குங்கள். கோயிலில் இருக்கிற காணிக்கை உண்டியலில் போடுங்கள். கர்த்தரிடத்திலே சொல்லுங்கள், ஒப்புக் கொடுங்கள் உங்கள் பாவத்தை. இதுவரை சனியன் இந்த கர்மத்திற்கு ஓட்டு போட்டு விட்டேன், மன்னித்து விடும் கர்த்தரே. வேண்டுவீர்கள் இல்ல, விண்ணுள் இருக்கும் என் தந்தையே ஒரு தடவை மன்னித்து விடு. இந்த சாத்தானின் ஆட்சி முறையை ஒழிக்க ஒரே ஒரு முறை விவசாயி சின்னத்திற்கு போட்டுக் கொள்கிறேன் என்று போடுங்கள். இல்லை என்றால் இந்த மகனையும் விட்டு விடுங்கள். கடைசியாக உட்கார்ந்து அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் 5க்கும் 10க்கும் அல்லாடுங்கள். சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். சிப்பிலிருந்து முத்தெடுத்தான், கரும்பு மொழியிலிருந்து கண்ணிலிருந்து முத்தெடுத்தாங்கிறான். எப்படிப்பட்ட தமிழ் சமூகத்துல பிறந்துட்டு இப்படி போய் இலவச வேட்டி சேலைக்கு, இலவச பொண்டாட்டிக்கு அலைகிறான், இலவச திருமணம். தலைவன் பிறந்த நாள்ல 69 திருமணம். அப்ப அடுத்த தடவை இன்னொரு திருமணம். அறப்பவன் தாலி வாங்கி விரும்பிய தன்னுடைய இணையாருக்கு கழுத்துல கட்ட வக்கு இல்லாதவன் கடைசி வரை அந்த பொண்ணை வச்சு எப்படி காப்பாத்துவான்? அறப்பவன் தாலி வாங்க முடியல. தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், சாதனை. குடிக்க வச்சு 4 லட்சம் பேர் தாலி அறுத்தோம், அதுவும் சாதனை தான், அதுவும் சாதனை தான். ஒரு ஊரா என்ன பேசிட்டு வரான்? குடும்ப தலைவிக்கு 1000, குடும்ப தலைவிக்கு 1000, இப்ப 1500. இன்னொரு 6 மாசத்துல நான் அடிக்கிற அடியில 2000, 2500 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காசு எங்க இருந்து வருது தெரியல. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, சாலையை சரியா போட காசு இல்லை, இது அதுக்கு காசு இல்லை, இதுக்கு காசு, சமாதி கட்டுற 200-300 கோடி அதுக்கு காசு இருக்கு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? 10 லட்சம் கோடி கடன், 10 லட்சம் கோடி கடனை வாங்கி சாலை சரியா கொடுத்தோம், கல்வியை சரியா கொடுத்தோம், மருத்துவத்தை தரமா கொடுத்தோம், தூய குடிநீரை மக்களுக்கு விநியோகம் பண்ண ஒரு திட்டம் கிடையாது. தடையற்ற மின்சாரம் கொடுத்தோம், ஒன்றும் கிடையாது. ஒரு அருள் திரு பெருமகனார் ஸ்டான் சாமி அவர்களுடைய நினைவை போற்றுகிற இந்நாளில் தன்னையே ஒடுக்கப்பட்ட உரிமை பறிக்கப்பட்ட மக்களின் வாழ்வுக்காக அர்ப்பணித்த அந்த பெருமகனாரின் நினைவை போற்றுகிற இந்நாளில் என் அன்பிற்குரிய இறை மக்கள், இங்கே கூடியிருக்கிற இனமான சொந்தங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியல் உருவாக, ஒரு நல்ல ஆட்சி மலர அரும்பாடாற்றுவோம் என்கிற உறுதியை அருமை பெருமகன் ஐயா ஸ்டான் சாமி அவர்களுடைய நினைவை போற்றி உறுதியேற்போம். விழாவிலே பங்கேற்று மதிப்புரை தந்த எல்லா பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நம்முடைய ஐயா ஸ்டான் சாமி அவர்களுக்கும் அருள் திரு இறைப்பணியாளர்கள் செபாஸ்டின் பிரான்சிஸ், தம்பி அருள் வளன், ஐயா அந்தோணிசாமி என்கிற மலைச்சாமி ஆகியோருக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.
அன்பு உறவுகளே, உங்களுக்கு எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு.